Hare Krishna, welcome to Kānchi Gauravāni YouTube channel. நான் உங்கள் ராதாபதி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் தேரெழுந்தூர் என்கின்ற திருவழுந்தூர் ஆமருவியப்பன் தேவாதிராஜ பெருமான் அவருடைய கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது ஒரு அருமையான திவ்ய தேசம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில் பல பேருக்கு இன்னும் தெரியாது. ரொம்ப பழமையான கோவிலுங்க. திருமங்கை ஆழ்வார்னால மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோவில். அதுவும் இல்லாமல் எல்லாரும் அயோத்தியா கோவிலுக்காக காத்துட்ருக்கோம். கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட அயோத்தியா கோவில் ராமருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். அந்த ராமருடைய புகழை பாடினது தான் ராமாயணம். அந்த ராமாயணத்தை மூல மூல ராமாயணம் வால்மீகியால் இயற்றப்பட்டது. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கம்பர் தான் அதை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு, கம்ம தமிழில் எழுதியிருக்காரு. ஸோ கம்ப ராமாயணம்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட கம்பர் பிறந்த ஊர் இதுதாங்க, திருவழுந்தூர். ரொம்ப அருமையான கோவில். கம்பருக்குன்னு தனியாக சின்னதாக ஒரு கம்பருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு சன்னதியும் இருக்குது. இதுதான் கோவிலுடைய குளம். ஆனால் தண்ணி இல்லாமல் ரொம்ப பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப பாசி எல்லாம் பிடிச்சி நல்லா இருக்குது. நிறைய பசுமாடுகளோட இந்த கோவில் இருக்கிற இடம் அப்படியே அக்ரஹாரம், அப்படி ஒரு பழமை, இயற்கையாக ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ஊருடைய விஷயத்தை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த ஸ்தல வரலாறு பார்க்கலாம். ஸோ திருமங்கை ஆழ்வார் மூலிமா இந்த கோவில் நமக்கு கிடச்சிருக்கு. செங்கம் செங்கமலவல்லி அப்படிங்கிறவங்க தான் தாயார் பெயர். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த சரவத்து இந்த சரௌண்ட்லாம் போனீங்கன்னா இந்த கோவிலே நீங்கள் சேவிச்சுட்டு வரலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி திருக்கண்ணபுரம், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி இதோட சேர்த்து இந்த கோவிலும் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். மூலவர் சும்மா பிரம்மாண்டமாக பதிமூணு அடி உயரத்தில் தேவாதிராஜனாக வந்து இங்கே இருக்கார். ஷால கிராமத்தில் ஆனவர், அதாவது ஷாலி கிராமம்னு சொல்லக்கூடிய ஷால கிராமத்தில் ஆனவர். திருமண தடைக்காக திருமண தடைக்காக நிறைய பேர் வருவாங்க. காலையில் ஏழரை மணிக்கு தான் திறப்பாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு தரிசனம் போயிட்டோம். செவன் தேர்ட்டிக்கு வந்தாங்க. டுவெல் லெவன் தேர்ட்டி வரைக்கும் இருப்பாங்களாமா. சனிக்கிழமைனா ஒரு அப் டு ஒரு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஈவினிங் அஞ்சு டு எட்டு இந்த கோவில். என்ன சொல்கிறது, இங்கே வந்து நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க இந்த கோவிலை வந்துட்டு. எஸ்பெஷலி வந்து நாராயணரும் சிவபெருமானும், அதாவது ஹரியும் ஹரனும் சொக்கட்டான் வந்து விளையாடுறாங்க. இறுதியில் வந்து ஹரி வந்து வெற்றி பெறுறாரு, பெருமாள் வந்து ஜெயிச்சிடுறாரு. இந்த தீர்ப்பை வந்து கொடுத்தது அவங்களுடைய தங்கை பார்வதி. பார்வதியுடைய தீர்ப்பை வந்து சிவபெருமான் வந்து ஏற்றுக்கலை. அதனால் வந்து பார்வதியை வந்து கோவத்தில் சாபம் கொடுத்துட்றாரு. பசுக்களாக மாறிடுறாங்க. பார்வதி மட்டும் இல்லை, பார் மு முப்பெரும் தேவர்களும் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி அவங்களெல்லாம் வந்து பார்த்துக்கிறாரு பெருமாள் வந்துட்டு. அதனால் அவங்களாம் பசுக்களாக இருக்கிறனால இவர் தான் வந்து இவர் தான் பசுக்களை மேய்க்கிறவராச்சே கிருஷ்ணர் வந்துட்டு. அதனால் ஆ மருவி அப்பன் ஆ மருவி அப்பன், அதாவது ஆனா பசு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். பிரகலாத் மகாராஜர் வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு, காவேரி தாய் தரிசனம் பண்ணியிருக்காங்க, நாரத முனிவர், கருட ஆழ்வார் இவங்கெல்லாம் தரிசனம் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தா உபரிச வரசு அப்படிங்கிற ஒரு மன்னன், அவர் வந்து அவருடைய தேர், அவருடைய ரதம் வந்து எப்பயுமே வந்து பறக்கிற சக்தி இருக்கக்கூடிய ரதம். ஆனால் அவர் ஒரு தீர்ப்பில் வந்து ஒரு ஒரு தவறு பண்ணிடுறாரு. அதுவும் இல்லாமல் அவருக்கு கொஞ்சம் செருக்கு ஏற்பட்டுருச்சு. அதனால் கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, அந்த செருக்கை குறைக்கணுங்கிறதுக்காக அவருடைய அந்த தேருடைய நிழலை வந்து டச் பண்ணுறாரு, மிதிக்கிறாரு. உடனே வந்து அந்த தேரை வந்து அழுத்தின மாதிரி ஆயிடுது. அழுந்தூர் அப்படிங்கிறது ஆயிடுது, திருவழுந்தூர் அப்படின்னு ஆச்சு அப்புறம் பேர். இப்போ தேர் இருக்கிறனால Therazhundur அப்படின்னு ஒரு பெயர். அகத்திய மாமுனிவரும் வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. அதனால் செருக்குங்கிற ஆணவம், அகந்தை இதெல்லாம் வந்து போக்கக்கூடிய மூலவர் இவர். கோவிலை பார்க்கும் போதே தெரியுது பாருங்க எவ்வளோ பழமையான கோவில்னு. அப்படியே இப்படி தாங்க இருப்பார் பசுவோட. பாருங்க, நம்ம ராஜகோபாலனை பார்த்த மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா, அவரை மாதிரியே தான் இருக்காரு. ரொம்ப பழமையான ஒரு ஸ்தலம். தாயாரையும் சேர்த்து இங்கே வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இதே மாதிரி காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய தீப பிரகாஷருங்கிற விளக்கொளி பெருமாள் கோவில்லையும் தாயாரோட சேர்த்து ஆழ்வார்கள் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. கிழக்கே நோக்கி இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த உபரிச உபரிசர வசு மன்னருக்காக இங்கே தரிசனம் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கண்ணனா வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக இங்கே வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி இந்திர தேவன், இந்திரன் தேவேந்திரன் வந்து ஒரு முறை வந்து கருடன் கிட்ட வந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு ரொம்ப அற்புதமான வைர முடியை வந்து கொடுக்குறாரு ஒரு விமானத்தோட சேர்த்து. அது எங்கே யாருக்கு சூட் ஆகும்னு சொல்லி அவர் பார்க்கும்போது மேலக்கோட்டை திருநாராயணபுரத்தில் போய் அதை போய் சமர்ப்பணம் பண்ணிடுறாரு. அந்த வைரமுடி அங்கே போனாலும் அந்த விமானம் வந்து எங்கே போய் கொடுக்கணும் அப்படின்னா கருடன் வந்து இங்கே தான் வந்து கொடுத்துருக்காரு அந்த கருடன். அதனால் இந்த கருடன் கருட விமானம்னு இந்த கோவிலுக்கு இந்த விமானத்துடைய பேர் கருட விமானம் ஆச்சு. இப்படிப்பட்ட பல சிறப்புகள் வந்து இந்த கோவிலில் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி சப்போர்ட் இல்லாத கம்மியாக இருக்கிற கோவிலுக்கு, ஏன்னா நீங்கள் இந்த கோவிலை பார்க்கும் போதே தெரியுது மக்கள் நடமாட்டம் ரொம்ப ரொம்ப குறைவு. ரொம்ப ரொம்ப லோக்கல்ஸ் மட்டும்தான் வர்றாங்க, அந்த ஊர்க்காரங்க மட்டும்தான் வர்றாங்க. அதே மாதிரி சோழ நாட்டு திவ்ய தேசங்களுக்கு வர்றவங்க வர்றாங்க, மற்றபடி பார்த்தீங்கன்னா யாருமே வர்றதில்லைங்கிறதான் உண்மை. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போகணும் அப்படிங்கிறது தான் இந்த Kānchi Gauravāni சேனலுடைய ஒரு விண்ணப்பம். அதனால் இதை இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். நம்ம எப்பயுமே வந்து ஸ்ரீரங்கம், திருப்பதி, தஞ்சாவூர், சிதம்பரம் இந்த மாதிரி மீனாட்சி அம்மன் கோவில் இந்த மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கு மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி கோவில்லையும் இறைவன் இருக்கார். சொல்லப்போனால் இங்கே தான் ரொம்ப ரொம்ப திருப்தியாக நீங்கள் சேவிக்க முடியும். நான் முன்ன சொன்ன பிரம்மாண்டமான கோவிலெல்லாம் வந்து திருப்பதிலேயோ இல்லை மீனாட்சி அம்மன் கோயில்லையோ இல்லை ஸ்ரீரங்கத்துலையோ இப்படிலாம் நீங்கள் போய் பீஸ்ஃபுல்லாக பார்க்க முடியுமான்னு தெரியல, கண்டிப்பாக முடியாது. இந்த மாதிரி கோவிலெல்லாம் வரும்போது இங்கே மூலவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சக்கண் வாங்காமல் பார்ப்பீங்க. அதுவும் வருஷத்தில் வந்து புரட்டாசி மாதம், வைகாசி மாதம் இந்த டயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக அலங்காரம்லாம் வந்து பயங்கர ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து வைகாசி மாதம் போகும்போது பார்த்தேன், ரொம்ப அருமையாக வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கவசத்தோடைய வந்து அவரை தரிசனம் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. இங்கே ஜென்மாஷ்டமியும் சூப்பராக, வைகுண்ட ஏகாதசி, பிரம்ம உற்சவம், நவராத்திரி எல்லா திருவிழாவும் நல்லா நடத்துகிறாங்க. ஆனால் நம்ம தான் போகிறதில்ல. இங்கே வந்து தேவாதிராஜ பெருமாள் ஆ மருவி அப்பன், அதாவது இன்னொரு அழகான பேர் இங்கே வந்து பெருமாளுக்கு வந்து இருக்குது. என்ன அப்படின்னா கோஷகன்னு பேர். கோஷகன்னா மாடெல்லாம் மேய்க்கிறவர், அதாவது பசுக்களை கண்காணிக்கிறவர், கட்டுப்படுத்துபவர், பாதுகாக்கிறவர்னு பல பேர். கிருஷ்ணர் கோபால்னு பேர் இருக்குது, கோஷகன் இன்னொரு பேர். ரொம்ப வித்தியாசமான பேரில் ஆழ்வார்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கோஷகன் அப்படிங்கிற பேர் ரொம்ப பொருத்தமான பெயர் இருக்கு. இந்த Therazhundur என்கின்ற திருவழுந்தூர் கவி சக்கரவர்த்தி கம்பன் அவதரித்த இந்த திவ்ய தேசம், திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பற்ற திவ்ய தேசம். எல்லா கருணையும் எல்லா ஆசீர்வாதமும் பார்க்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த கோயிலுக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.